யாழ்ப்பாணம் நெடியகாடு வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த மாணிக்க வாசகம் பூரணலட்சுமி அவர்கள் இருபத்தேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கங்காதரம் பிள்ளை வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சரவண பெருமாள் கனகம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வைத்தியர் மாணிக்க வாசகம் அவர்களின் அன்பு மனைவியும், இந்திரா, ஸ்ரீதரன், கலாவல்லி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற லட்சுமி வரதன், அருந்தவம், ராம்குமார் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சிந்துஜா அஜந்தன், பிரதீப், தரணியா, ராகுலன், பிரகவி ஆகியோரின் அன்பு பேத்தியும், மிதுன்யா, நித்ரன் ஆகியோரின் அன்பு பூட்டியும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை, வைத்தீஸ்வரன் மற்றும் சிதம்பரநாதன் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம், சத்தியமூர்த்தி, பங்கையற் செல்வம், விநாயகமூர்த்தி, தர்மலிங்கம் மற்றும் பவளக்கொடி, சந்திரசேகரம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.